Edison Talkies நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சீதா அக்பர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு ஜீவன்களோட ரொமான்டிக் லவ் ஸ்டோரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் பதிவில் நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக பேசியிருந்தேன். இன்னும் கூட அவங்களுக்கு அந்த நியாயம் கிடைக்கல. அவங்களோட போராட்டம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்களோட ஓட் ஓட் பேங்க் வந்து ரொம்ப கம்மிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு இன்னும் நியாயம் கிடைக்கலன்னு தோணுது. ஏன்னா ஜாக்டோ ஜியோ போராடும் போதெல்லாம் வந்து பேசின வந்து அரசு வந்து இவங்களுக்காக வந்து பேச மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்குது. அதுக்கு இந்த ஓட் பேங்க் தான் முக்கியமான காரணம் நினைக்கிறேன். அவங்க பின்னாடி யாரும் அவங்கள இந்த அரசு வந்து நினைக்குது. ஸோ இப்போ நாம என்ன செய்ய சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவங்க பின்னாடி நாம இருக்கோங்கிறது இந்த அரசுக்கு எடுத்துட்டு போகணும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன என்னன்னு அப்படின்னா, need justice for physically challenged our brothers and sisters அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணோம். நாமளும் அவங்க கூட இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டிக்கணும். ஓகே, இப்போ நாம வந்து சீதா அக்பர் அவங்களோட லவ் ஸ்டோரிக்கு வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து அக்பர் ஆண்ட காலத்து காலத்துல வந்து பார்த்தா வந்து அவர் வந்து தீன் இலாகின்னு ஒரு மதத்தை கொண்டு வந்தார். அதாவது இந்து மதத்தில் உள்ள நல்ல கருத்துக்களையும் இஸ்லாமில் உள்ள நல்ல கருத்துக்களையும் ஒன்றிணைத்து அந்த மதத்தை உருவாக்குனாரு. அது காலப்போக்கத்துல வந்து காலப்போக்கில் யாருமே அதை ஃபாலோ பண்ணல. ஆனா அந்த காலகட்டத்தில் நாம இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா வந்து ராஜபுத்திர இளவரசி வந்து ஜோதாவை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு நல்ல பொறுப்பை கொடுத்து லவ் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாரு. இது விஷயமா வந்து ஜோதா அக்பர் வந்து இந்தியில ரித்திக் ரோஷன், ஐஸ்வர்யா ராய் நடிச்ச ஒரு படம் இருக்குது. படம் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப நம்ம நிகழ்காலத்துக்கு வருவோம். அக்பர் சீதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு ஜீவன்கள், அதான் ரெண்டு சிங்கங்கள் திரிபுராவில் உள்ள மிருக காட்சி சாலையில் இருந்திருக்கு. அதை அப்புறம் வந்து நம்ம வந்து பெங்காலில் உள்ள மிருக காட்சி சாலைக்கு கொண்டு வராங்க. அந்த ரெண்டு ஜீவன்களுக்கும் வந்து சீதா அக்பர் அப்படின்னு பேர் வச்சது அவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. மேபி வந்து சீதா அக்பர்னு அவங்கள கூப்பிட்டா அவங்க ரியாக்ட் பண்ணலாம். அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எந்த தடையும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஒரு தடை வருது. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்க, அக்பர் வந்து முஸ்லீம், சீதா வந்து நம்மளோட தாய் மாதிரி. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெங்கால் கோர்ட்ல போயிட்டு அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. அதை பார்த்து வந்து இந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாருன்னா டென்ஷன் ஆகி, ஏய் இதெல்லாம் ஒரு கேஸா போங்கடா அப்படின்னு சொல்லி வந்து கேஸை ஒத்தி வச்சிட்டாரு. ஆனாலும் அந்த பிரதர்ஸோட வந்து போராட்டம் நியாயமானதான். அவங்க மனசு வந்து வலிக்குது அப்படின்னு சொன்னா, மனசு கஷ்டப்படுது அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இதுக்காக நாம ஏதாவது பண்ணோம். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு அப்படின்னா வந்து யா யாராவது ஒருத்தர் போயிட்டு வந்து அந்த மிருக காட்சி சாலையில இருக்க கூண்டுக்குள்ள இருக்க வந்து அந்த அக்பருங்க பேர் கொண்ட சிங்கத்திட்ட போயிட்டு, நீ அக்பர், நீ ஒரு முஸ்லீம், நீ வந்து ஒரு எங்க நாட்டுக்கு நீ வந்தவன் தான், அதனால நீ வந்து சீதாவை வந்து லவ் பண்றது தப்புப்பா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த சீதா அந்த சிங்கத்திட்ட போயிட்டு நீ வந்து பூமி தாயோட பொண்ணுமா, நீ எங்க மண்ணோட வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அரசி, நீ வந்து அக்பருங்கிறவனை வந்து கல்யாணம் பண்ற லவ் பண்றதெல்லாம் வந்து ரொமான்ஸ் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். இதுக்கு என்ன பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த போராட்டம் பண்றாங்கல்ல அவங்கள அந்த கூண்டை திறந்து உள்ள அனுப்பிட்டா வந்து ஒரு சுகமான எண்டிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.